எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நான் பைக்கில் போயிட்டே இருக்கேங்க, ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் சடானா வந்து குலைச்சிக்கிட்டே ஓடி வருது. ஸோ அப்படின்னு பார்க்குறேன், என் காலுக்கு பின்னாடி குலைச்சிக்கிட்டே அப்படி ஓடி வருது. ஸோ இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே சம்பவம் நடந்திருக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடைபெற்றிருக்கும் பைக்கில் போகும்போது. ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவோம், உடனே அந்த பைக்கை நிப்பாட்டிட்டு இறங்கி கள்ளத்துக்கு பொறுமையாக நாயை விரட்டிட்டு அதுக்கப்புறம் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டா போவோம். இல்லை இல்லை போயிட்டு சட்டுன்னு வந்து கொஞ்சம் ஆக்சிடென்ட்டாக ஸ்பீடு கூட்டினா நம்ம இன்னும் வேகமாக போக போகிறோம். நாய் கொஞ்சம் தூரம் ஓடி வந்துட்டு அது முடியாமல் திரும்பி போட போகுது. ஸோ இதான் நடக்கும். ஸோ அதான் என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் பின்னாடி ஒரு போஸ்ட்டை வச்சுட்டு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோலாம் பார்த்த உடனே இந்த ஆள் பேசுகிறாங்களா பின்னாடி இருக்கிற இந்த ஆள்லாம் பேசுகிற வீடியோ பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகத்தில் வந்து.
இது நேற்று பேஞ்ச மழையில் நீங்கள் முளைச்சிட்டு சொல்லுது. அது என்ன அவர்களே இவர்களே சொல்லக்கூடாதான். அப்புறம் என்ன இன்னொன்று சொன்னார், அங்கங்கே போய் நின்று போட்டோ எடுக்கக்கூடாதான், அது சீன் காட்டுறதான். சரி, பொன்முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்தார்ல, அவரோட பிறந்த நாள் வந்து இல்லை, நீ போட்டோ எடுக்காத என்ன மயிர் எடுத்து வா, பத்திரிக்கை கொடுத்த, நாங்களாவது போய் நின்று எடுத்துக்கிறோம். அடி முட்டாளே, நீ வீட்டுக்குள்ளேயே எடுத்துன்னு அனுப்பிச்சிக்கிற. சரி, அவன் வீட்டுக்கு போனவங்க யாருன்னா உங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா? அந்த ப அது என்ன ஊர், பனையூரா அவன் கூட இருக்கிறது? அங்கே போனவங்க ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் மொத்தத்தில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா வெக்கப்படுவான், சொல்ல மாட்டான். போனவனை மட்டும் தனியாக கூப்பிட்டு போனால் என்னென்ன பண்ணாங்கன்னு மட்டும் கேளேன். போனேன்னு வச்சுக்க, இப்போ நீட்டு தேர்வுக்கு போனால் பொம்பளை பசங்களை என்னம்மா பண்ணுறாங்க? ஆ கொடுத்துடணும்ல. அதே மாதிரி தான் vijay வீட்டுக்கு போனாலும் எல்லாத்தையும் அவுத்து கொடுத்துடணும். நான் துணியை சொல்ல, வாட்சி ஸ்மார்ட் வாட்சு கட்டின்னு போகக்கூடாது. இந்த கல் வச்ச பேனா வைப்போம் தெரியுமா, அது போட்டுன்னு போகக்கூடாது. செல்போன் சத்தியமாக உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி என்னடா நீ பெரிய மயிறு இந்த ஊரில், நீ பாட்டுக்கு உள்ளே இருந்துக்கின்னு செல்போனை வைக்கணும், ஸ்மார்ட் வாட்ச் வைக்கணும், அவ்வளோ பெரிய மயிரா நீ? ஏங்க இதெல்லாம் செல்லாத நோட்டு. அது.
அதாவது நம்ம நாட்டில் சில பேர் இருக்காங்க, என்னென்னு நினச்சிட்டிங்கன்னா தனக்கு மட்டும்தான் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேச தெரியும், அப்படி ஆபாசமாக அடுத்தவங்கள விமர்சனையாக இந்த கொச்ச கொச்ச வார்த்தைகளால், ஏன்னா இவங்களுக்கு மட்டும் தான் தமிழில் வந்து கெட்ட வார்த்தைகள்லாம் தெரிகிற மாதிரி மற்ற யாருக்குமே அந்த வார்த்தைகளாம் தெரியாத மாதிரி. ஸோ இப்படி பேசுறதுனால நம்ம எல்லாரும் பெருமையாக நினச்சிக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த மேடைகளை பொது வெளிகளை இந்த மாதிரி வார்த்தைகளை அடுத்தவங்கள பார்த்து பேசுறது. ஸோ இந்த மாதிரி ஆள் அதாவது பெருமை நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் அந்த ஆளுக்குலாம் ஒன்றும் புரியுது கிடையாது, நம்மளை யாரும் ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஆட்கள் இப்படி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வளர்ப்பு முறை, அந்த ஆள் யாரு, என்ன மாதிரியான எண்ணங்கள் கொண்டாலும் என்ன மாதிரியான சிந்தனைகள் கொண்டாலும் அப்படிங்கிறத தன்னை தானே வெளிப்படுத்தி காட்டிக்கிறான் ஒரு பொது வெளியில. ஸோ இந்த ஆள் பேசின இந்த பேச்சுக்கெல்லாம் பதிலடி கொடுத்து அதுக்கு விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் நான் வீடியோ பதிவு போடலை. நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆளுக்கு பின்னாடி ஒருத்தங்க இருக்காங்கல்ல ஒரு கட்சி, அதாவது இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில பேசல, இந்த ஆள் ஒரு கட்சியோட ஒரு மீட்டிங் ஒரு மேடையில அந்த கட்சியோட துண்டை போட்டு கட்சி ஆளா எதிர்கட்சியில உள்ளவங்கள அந்த தலைவர்களை ஒரு ஆபாசமாக அவதூறா இந்த அளவு கொச்சையா பேசுறத எப்படி அந்த கட்சி வந்து அனுமதிக்குது? இதான் என்னுடைய கேள்வி. கட்சி அனுமதிக்கல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா நீ பேச பாத்துக்கலாம், நீ தானே பேசுற பேசு அப்படின்னு அனுமதிக்குது. இதை ஏன் நான் இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டி பொதுவெளியில ஒரு போஸ்டர் பார்க்குறாங்க ஒரு சேவத்துல, அந்த போஸ்டர் மேல செருப்பு கழட்டி வீசுறாங்க, ஓகேவா? அதுக்கு அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்ட அந்த நபரை கைது பண்றாங்க. அதாவது அந்த போஸ்டர்ல இருக்கிறது தமிழ்நாட்டோட முதலமைச்சர், ஓகேவா? அதாவது தவறு தான். ஒரு தமிழ்நாட்டு ஒரு கட்சி தலைவர் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு தூக்கி வீசுறங்கிறது அநாகரிகமான ஒரு செயல் தான். ஆனால் அந்த பாட்டி எதுக்காக பண்ணிச்சோ அதோட குமுறல் ஏதாவது பண்ணிட்டு, சரி அது தவறு தானே. சரி அது தவறு அப்படின்னா இந்த மாதிரி பேசுறதை எப்படி அனுமதிக்கலாம்? இது தவறு கிடையாதா? அதாவது நீங்க வந்து எதிர்த்தரப்புல உள்ள ஆட்களை விமர்சனம் பண்ணலாம், அவங்கள என்ன மாதிரி. ஆனால் ஒரு பொதுவெளியில ஆபாசமா நீ அப்படி இப்படின்னு அவர் என்னென்ன மாதிரியான வார்த்தைகளை உபயோகிக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி அந்த கட்சியில் உள்ள ஆளை வந்து இப்படி பேச விட்டு அதை வேடிக்கை பார்க்குதுன்னா அப்போ இது வந்து சரியா? ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கட்சிக்காரங்க ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் ஒரு துண்டு பிரசுரம் வெளியிடக்கூடாது, தளபதி விஜயோடைய போட்டோ போட்டால் வால் போஸ்டர் ஓட்டக்கூடாது அப்படின்னு அதிகாரத்தை பயன்படுத்தும் போது இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? இவங்க ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோக்குள்ள கொச்சையா அடுத்தவங்கள தரக்கிறோ விமர்சிப்பாங்களாம், அதெல்லாம் தவறு கிடையாதான். ஆனால் எதிர்த்தரப்புல இருந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வால் போஸ்டர் ஓட்டக்கூடாது, அவங்க போஸ்டர் மேலே எதையும் வீசக்கூடாது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள் நம்ம வீடியோக்குள்ள நீங்க வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மக்களே கொண்டு சேர்க்கணும். ஏன்னா தெரியணும்ல அவங்க லட்சணம் என்னன்ட்டு. ஏன்னா அந்த ஆள் பேசுறது எல்லாரும் பார்த்துருப்பாங்க, அந்த ஆள் ஏன் பேச போறாரு? ஏன்னா அவருக்கும் அவர் வீட்டுக்கும் vijay வீட்டுக்கு தகராறா? இல்லை இவரை வந்து பார்த்தீங்கன்னா vijay ஏதாவது சொல்லிட்டாரா? இல்லைன்னா இவர் வந்து ஏதாவது பங்காளி தகராறா? ஒன்றும் கிடையாது. இது எதுக்காக பேசுறதா இருந்தாலும் கேட்டீங்கன்னா காசை வாங்கிட்டு இந்த காசுக்காக கூவாங்கல்ல, இவங்க கட்சியை வந்து அவர் சொல்லிட்டாங்கன்னா அவங்க கட்சிக்காண்டி வந்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தரைக்குற விமர்சிக்கிறார். தளபதி vijay அவர்களை விமர்சிச்சா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஜனம் கிடைக்கும். ஒரு ஜனம் வயிற்றா இருந்தாலும் பிழைக்காரு. ஸோ அதனால இந்த ஆள் நம்ம வந்துட்டு எப்பவுமே இந்த வில் அம்பு ஏறானு பத்தில அம்பு யார் ஏறாங்கன்னு தானே பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கட்சி, இதுக்கு பின்னாடி இருக்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமர கட்சி, எழுபத்தைந்து வருட ஆலமர கட்சின்னு சொல்லி மேடைக்கு மேடை பீத்த வேண்டியது. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பயம் நடுக்கும் தளபதி vijay அவர்களை பார்த்து. என்னடா இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்க, அவர் களத்துக்கு நேரடியாக இன்னும் பார்த்தீங்கன்னா இறங்கவே இல்லை. சொல்லப்போனா மூணு நிகழ்ச்சி தான், மாநாடு, அம்பேத்கரோட நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் ஆளுநரை போய் சந்திச்சது, இவ்வளவுதான் நடந்திருக்கு. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ ஆதரவு. அவர் என்னன்னைக்கெல்லாம் சம்பவம் பண்றாரோ அன்னன்னைக்கெல்லாம் நேஷனல் மீடியா வரைக்கும் தளபதி விஜயோட பேர் தான். ஸோ எல்லாருமே அதை பத்தி தான் பேசுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே இதுக்கே பயந்து நடுங்கி அவர் எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொச்சப்படுத்தணும், விமர்சனப்படுத்தணும். இவங்க எடுக்கிற ஒரே ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் இவங்க வந்து இவங்களை மீறி ஒருத்தர் செல்வாக்காகிறாங்க அப்படின்னா அவங்க அழிக்கிறதுக்கு என்ன ஒரு யுக்தி எடுக்கணும்னு பார்க்காங்கன்னா உடனே அவருடைய இமேஜ், அவர் வந்து ஏதாவது வந்து பெண்கள் கூட அவர் சம்மந்தப்படுத்தி ஒரு இமேஜ் டம்மி பண்ணணும், இல்லைன்னா அவரை தரைக்கிறோ விமர்சனம் பண்ணி அவர் ஆளே இல்லாதுங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகளை பார்த்துட்டு அலையிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன். அதாவது ஒரு களத்துல நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, உங்களை வந்து பெரிய வீரரா இருக்கீங்க, உங்களை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு இருக்கவங்க எதிர்த்தரப்புல யார் வந்தாலும் என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெம்ப தைரியமா அவங்களுடைய அந்த ஒரு தைரியமா கெத்தா அப்படித்தானே இருக்கணும். ஸோ அந்த எதிர்த்தரப்புல வந்து பார்த்து பயப்படணும்னா எதுக்கு வந்து இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலைகள்லாம் ஏன் பார்க்கணும்? ஸோ அப்படி ரொம்ப கொச்சத்தனமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேடைகளை மற்ற ஆட்களுக்கு முன்னாடி நாங்கள் பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரம், நாங்கள் எவ்வளோ வருஷம் எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஏன் அந்த பயம் கேட்குறேன். சரி அப்போ அந்த பயம் இருக்கலாம், அப்போ ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே?
ஸோ இது முழுக்க முழுக்க நம்ம பார்த்துட்டு இருக்கா இப்போ வந்து இந்த வீடியோ நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் தமிழை வச்சு கழகத்துடைய தோழர்களை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அவங்க அதாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி இந்த ஆட்கள் இறக்குறதுனால நாமளும் அதே மாதிரி இறங்கி போகணும்னு அவசியமே கிடையாது. அதாவது இந்த மாதிரி இறங்கி போகிறது நம்மளுடைய எண்ணமும் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய தமிழை வச்சு கழகத்துடைய தோழர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசென்ட் அப்ரோச். அவர் யாருனே மேலே சொல்லிட்டாரு. ஸோ டீசெண்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சில்லத்தனமாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில வந்துட்டே தான் இருக்கும். சரியா? இந்த ஆள் பேரை கூட சொல்ல ஒப்புப்படலை. சரியா? ஆனால் இதெல்லாம் கடந்து போகணும், இதோ தாண்டி போயிட்டு இதுக்கெல்லாம் நின்று டென்ஷன் ஆகக்கூடாது. ஸோ அதாவது இங்கே உள்ள திராவிட கட்சிகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஒரு எதிராளியை வீழ்த்த முடியலன்னா அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேவலப்படுத்துன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் இல்லைன்னா அவங்களுடைய பர்சனலை எடுத்து பேசுறது, இந்த மாதிரி ஒரு அவதூறான ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தான் அது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளே அதிகமாக பேசுறது இந்த திமுக கட்சிக்காக தான். ஸோ அதனால தான் இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாச பேச்சாளரை வந்து பெருமையாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேடைகளை ஏறி பேச விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எந்த காலத்திலையும் தமிழை வச்சுக்கலாம் பண்ணாது. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, அப்படி அவங்க பண்ணலை. ஏன்னா தளபதி vijay அவர் மாநாட்டில் பேசும்போதே தெளிவாக சொல்லியிருந்தாரு, அதாவது நம்ம வந்து எதிராளிகளை அனாவசியமாக அவதூறாக பேசக்கூடாது, டீசென்ட் அப்ரோச் ஒன்லி. அதாவது உங்களுக்கு அவங்க பேசுறது அவங்க வைக்கிற கருத்துக்களை பிடிக்கலன்னா ஆதாரத்தோட நீங்கள் வந்து உங்களுக்கு கருத்துக்களை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் தமிழை வச்சுக்கிறதுடைய தோழர்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையுமே அவதூறாக ஆபாசமாக பேசுனதை நான் பார்க்கல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மற்றவங்க மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம வந்து ஒரு புதுவிதமான ஒரு அரசியலை பண்ண வந்திருக்க தளபதி vijay அவர்கள். ஸோ அப்படிங்கும்போது அதை முன்னெடுத்து பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அது நல்ல விஷயம் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். மெயினாக இந்த விஷயம் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் எதுக்கான போட்ட கேட்டிங்கன்னா, இந்த பின்னாடி இருக்க இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர்ல எதிராளிகள் நம்ம போகிற பாதையில வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டே இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம வந்து டென்ஷன் படுத்தலாம், காயப்படுத்தலாம், நம்ம வந்து அதில் கொந்தளிச்சு வந்து அதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு போடுவாங்க, அப்படின்னு வரவும் செய்வாங்க. ஸோ அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணணும், மக்களுக்கான ஒரு புதிய ஒரு அரசியலை கொடுக்கணும் தான் வார தளபதி vijay அவர்கள். ஸோ அதுக்கான அடுத்தடுத்த அரசியல் கட்ச நிகழ்வுகளை நம்ம வந்து கடந்து போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நான் சொன்னா ஸ்டார்டிங்கில் இறங்கி நின்று விரட்டிட்டுலாம் போகணும் அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக ஓடிடுவாங்க. நம்முடைய வேகத்தை அதிகப்படுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது, நான் பேசுறதில்ல இந்த வீடியோக்களில் உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். பாய்.